Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு த்ரீ டேஸ் வந்து vlogs எதுவும் எடுக்கல. ஸோ நாங்கள் வந்து இப்போது எங்கே நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோடய அவுட்ஃபிட். இங்கே எங்கே ரெடியாக இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோட வீடு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து ரெடியாக இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிள் அவுட்ஃபிட் லைக் சுடிதாரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிக்கன் காரி சுடிதார் பேட்டர்னில் வந்து இந்த மாதிரி சுடிதார்ஸ் வந்து சுடிதார் வந்து நான் வேர் பண்ணியிருக்கேன். இதான் அவுட்ஃபிட்டு. பட் இன்னைக்கு வந்து இந்த vlogல ரொம்ப நாளாக வந்து நம்மளோட கேமராமேன் வந்து அப்பியர் ஆகலை. ஸோ அவங்களும் வந்து வந்திருக்காங்க. ஸோ வீடும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு யூஸ்வலாக கட்டுற ஹவுஸை விட இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கான்செப்டில் வந்து கட்டியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம போகிறது வந்து பிரியாணி ஃபங்க்ஷன். ஸோ பிரியாணி சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த vlogல வந்து நீங்கள் பாருங்கள்.
பழமைக்கு எப்போவுமே ஒரு உயிர் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த சுடிதார் டிசைன் வந்து பாந்தினி ஸ்டைல். பாந்தினி ஸ்டைலுன்றது நான் காலேஜ் படிக்கும்போது அந்த ஸ்டைல் வந்து வந்தது. ஸ்னேகா மேம் ஒவ்வொரு பூக்களுமே சாங்கில் பாடினது. ஸோ இந்த பாந்தினி ஸ்டைலில் துப்பட்டா இது வந்து ரீக்ரியேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து ராஜஸ்தானி மாடல், ரொம்ப ரொம்ப ஓல்ட் ட்ரெடிஷன், பட் ரொம்ப சிம்பிளாக எலகண்ட்டாக வந்து இது இருக்கும். ஏன்னா இதோட ஹைலைட்டே வந்து அந்த ஷால் தான், மிரர் ஒர்க் வச்சு பண்ணது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போனோன்னா நம்மளை வந்து அவ்வளோ கிராண்டாக வந்து எடுத்து காமிக்கும். அதுவும் வந்து லைட்ஸ்லாம் இருக்கிற ஃபங்க்ஷனில் போனால் அந்த ஷால் மட்டுமே ரொம்ப ஜொலிக்கும். ஏன்னா அதில் வந்து மிரர் ஒர்க்ஸ் இருக்குது. நானுமே இன்றைக்கி ஒரு முஸ்லீம் சகோதரியோட எங்களோட ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறேன். ஸோ அந்த ஒரு ட்ரெஸ் அடியரன்ஸில் போகலான் தான் இது. ஏன்னா எந்த உருவமும் இதில் கிடையாது. இந்த ஷாலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. இது வந்து நான் ஸ்டைல் பண்ணதில் வந்து எனக்கு ஒரு உங்களுக்கு சொல்லணும், லைக் ப என்ன ஸ்டைல் அப்படின்றத வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் எஸ்பெஷலி இந்த ட்ரெஸ் போட்டுட்டு நான் வந்து இதை சொல்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப என்கொயரி வந்தது இந்த ட்ரெஸ்ஸுக்கு.
இவங்களுக்கு பசி வந்துச்சு போல் மத்தியானம். ஆனால் இந்த மாதிரி பரவச நிலையில கத்துவாங்க இந்த குருவிங்கெல்லாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ரியாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ரியாவுக்கும் என் சிஸ்டருக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்கமிங்கில் தீபாவளிலாம் வருது. அது என்ன சர்ப்ரைஸ் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம அவங்க நம்ம ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது ரியா பேபியை பார்த்துட்டு அவங்களுக்கான சர்ப்ரைஸை கொடுத்துட்டு இந்த vlog வந்து முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், vlog அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து கிளம்பலாம். வந்து காரெல்லாம் சுற்றி சுற்றி தேடுறாரு, என்ன அப்படின்னு பார்த்தா என்னோட ஷால் மிரர் அப்படியே கிளிட்டர் ஆகுது. நான் தான் சொன்னேன், இன்னைக்கு ஃபுல்லாக நான் தான் அந்த ஃபங்க்ஷனில் வந்து அப்படியே கிளிட்டரியாக இருக்க போகிறேன், கிடு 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 கிடுன்னு.
ம், கட்டாயமாக இருப்பா.
ஆ எப்படி எதுக்கு இப்போ கோவமா இருக்கீங்க? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க.
ஏன் கட்டாயமாக இருப்பீங்க?
தூக்க கலக்கத்தில் இருக்கான், நடுராத்திரில எழுந்து இப்போ கார் ஓட்டுற மாதிரி தான் எங்கள் ஹஸ்பண்டோட ஃபீலு.
ஹலோ காய்.
பாவம், நேற்று வந்து அந்த அளவு டயர்டு. ஸோ ஓகே மக்களே, நம்ம வந்து ஃபங்க்ஷன் போவோம், போயிட்டுருக்கோம் இப்போ தான்.
ஸோ இந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் ஜேம்ஸ் தான் வந்து கேமராமேன், வீடியோ மேன், வீடியோகிராஃபர்.
போட்டோ எடுக்க வந்திருக்கேன். ஆமா,
ஸோ இவர் சேவை ரொம்ப பிடிச்சதால, எங்கள் வீட்டுக்கு பண்ண சேவை பிடிச்சதால இந்த வீட்டுக்கும் புக் பண்ணிட்டாங்க.
இந்த வீட்டுக்கும் நான் தான்.
ஒரு ஃபேன் ரொம்ப ஜாஸ்தியாமே ஸ்ரீலங்கால.
அப்படியா? எல்லாத்துக்கும் நன்றி நன்றி நன்றி.
கடையில் டெய்லி வந்து கேட்குறாங்களாமே, எப்போ வருவார் அந்த கேமரா அண்ணான்னு.
நீங்க எப்ப ஆதரவு தரீங்களோ ஓடி வந்துடுறேன்.
அப்படி சொல்லாதடா, எப்படி எப்போ இவங்க டிக்கெட் போடுவாங்களோ அப்பதான் நம்ம ரெண்டு பேரும் போக முடியும்.
ஆ, அது உண்மைதான் உண்மைதான். எப்ப கம்பெனி டிக்கெட் போடுதோ அப்போ ஓடி வந்துடுவோம் நாங்க. நாங்களும் வெயிட்டிங்ல தான் இருக்கோம்.
ஆமா, வெயிட்டிங்ல தான் இருக்கோம்.
எல்- எல்லாமே கம்பெனியோட முடிவு தான்.
Hi bro. என் தங்கச்சி வந்து வந்து வந்தாங்க. ஆனால் பிரியாணி சாப்பிட்ற இடத்துல சரியான கூட்டம். கிட்டத்தட்ட ஒன் ஹவராக நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். சரி, எல்லாரும் போனோம்னா மெட்ராஸ் ஸ்பெஷலாக நம்மளை கவனிப்பாங்க அப்படின்னு.
கபாப்.
இங்க வந்து பாருங்க, கியூ கட்டி நிற்கிறாங்க. ஆ பசிக்குது. எப்படி இருக்கு? நல்லா. ஆன்ட்டி வந்திருக்காங்க, மேலே வரல ஆன்ட்டி, கால் வலின்னு.
நல்லா இருக்கா?
நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டோம். பாவம் இவன் தான் இன்னும் சாப்பிடல. என்ன கேமராமேனோட நிலைமை அப்படிதான், வேற வழி இல்லை, லாஸ்ட்டாக தான் சாப்பிட்டாகணும்.
லாஸ்டா தான் சாப்பிடுவோம்.
நான் வந்து இன்னைக்கு பத்து மணிக்கு கிளம்புறானா, வீட்டுக்கு வந்துட்டு போன்னு சொன்னேன், வரானான்னு தெரியல.
ஆமா,
பட் ஸ்ரீலங்காவுக்கு போகிறது வந்து நாங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ உன் ஃபேன்ஸுக்கெலாம் என்ன சொல்கிற, கம்பெனி முடிவெத்தா நாங்கள் வருவோம், இல்லைன்னா நாங்கள் வரமாட்டோம்.
எல்லாம் கம்பெனி முடிவு. நாங்க வருவோம்.
அது வந்து கம்பெனிக்காக நீங்கள் கீழே எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, ரெக்கமெண்ட் பண்ணுங்க கொஞ்சம்.
இல்லை நீங்கள் டிக்கெட் போடுறீங்கன்னா எங்கள் ரெண்டு பேரும் டிக்கெட் போட்டிங்கன்னா நாங்கள் வந்து வருவோம்.
ரெண்டு பேர்த்த.
ஓகே மக்களே, நான் இப்போ நெக்ஸ்ட் வந்து ரியா வீட்டுக்கு போகிறேன். அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, போயிட்டு வரேன். ம் ஓகே, அப்படியே ஸ்டே டியூன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். எல்லாரும் நல்லா பத்திரமா ஜாலியா இருங்க, ஹாப்பியா இருங்க. Bye bye. என்னது?
இவங்க தான் வீட்டு ஓனர் அம்மா,
சாஜினி அம்மா.
இல்லை, வீட்டம்மா ஓனர் அம்மா அவங்க தான்
நம்ம நம்ம ஃபேஷன் ஷோவோட ஃபேஷன் டிசைனர்.
ஆ அங்க கேளுங்க.
ஆலோசகர்.
ஆ, உண்மைதான் உண்மைதான்க்கா.
ஃபேஷன் டிசைனரா?
ஆ இவங்களால தான் எடுத்தது. ஆ என்னடா என்ன சொல்ற?
இன்றைக்கு ஃபங்க்ஷன் வந்து பிரியாணி ஃபங்க்ஷன்.
ம்
காலையில இருந்து
பஸ் வாடை மட்டும் தான் பஸ் அடிக்குது, இன்னும் பக்கத்துல போவே இல்லை.
அவன் நிலைமை பாத்தியா?
ஐயோ பாவம், நீங்க சாப்பிடுங்க. நான் ஃப்ரீயா இருக்கும்போது சாப்பிட்டு வந்துருங்களேன்.
சாப்பிடல
போங்களேன், இப்போ யாரும் வரலீங்க.
சரிக்கா, நான் போறேன் போறேன்.
அவன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மருந்து சாப்பிட்றான், அதுக்கு தான் இருப்பாங்க.
போட்டுட்டு எடுக்க போறது நான் தான்.
பிஸியில் இருக்கிறான்.
இவங்கள
ஆமா, நைட்டு எப்படி ஆக போறேன்னு தெரியல.
அஞ்சு காஸ்டியூம். ஃபைனலாக வந்து பிரியாணிலாம் சாப்பிட்டு பாவம் ஜேம்ஸ் வந்து பாவம் இப்போ தான் சாப்பிட வச்சுட்டு கொஞ்சம் க்ரௌடு குறைஞ்சிருக்கு. சரியான க்ரௌடு இல்லை, செம்ம க்ரௌடு. இப்போ தான் வந்து க்ரௌட்லாம் குறைஞ்சிருக்கு. அவன் சாப்பிட்றான். பத்து மணிக்கு பஸ் ஆமா, சரி வீட்டுக்கு வந்துட்டு போடா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவனை பார்த்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
எனக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு பகுரு.
எல்லாருமே வந்து முன்னாடி போயாச்சு. அந்த அம்மா என்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. So we are waiting.
பட்டாசு வாங்கிட்டோம் நாங்கள். உனக்காக வெயிட் பண்ணுறோம், நீ வாங்க, சர்ப்ரைஸோட வாங்க, பிரிங் the surprise அப்படின்ட்டு பின்னாடி இருக்கிறதோ அந்த அம்மா அது.
ம்.
ஆனால் தெரிஞ்சிருச்சு, ட்ரெஸ்ஸுன்னு தெரிஞ்சிருச்சு. What colour what கலர்னு கேட்டுட்டு இருந்தா. ஸோ இப்போ வந்து இப்போ ரியா வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து சர்ப்ரைஸை வந்து ரிவீல் பண்ணுவோம். வந்து எல்லாருமே வந்த மேக்ஸிமம் பீப்புள் வந்து என் ட்ரெஸ்ஸை வந்து கேட்டாங்க. ஸோ எனக்கு வந்து இதோட பேர் தெரியல. பட் ஒருத்தவங்க எனக்கு என் கூட பேசும்போது ஃப்ரெண்டு அங்கே தெரிஞ்சவங்க பேசும்போது இது வந்து ஸ்னேகா மேம் வந்து ஒவ்வொரு பூக்களும் சாங்ல வந்து இதுக்கு ரெட் ஷால் பேர் பண்ணி இந்த ஒயிட்டுக்கு வந்து போட்டிருப்பாங்க இதே மாதிரி. அதில் பாந்தினி ரீக்ரியேஷன் தீபாவளிக்காக வருது. ஸோ அதுதான் வந்து இந்த ட்ரெஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் எனக்கு இது சேல் பண்ணுவீங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. பட் இது வந்து என் ஓன் யூஸ்க்கு எடுத்தேன். பட் எனக்கு வந்து இந்த ஷால் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்து, ரொம்ப கம்ஃபர்டபுள், அழகாக இருக்குல்ல. அந்த மிரர் ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கிராண்ட் லுக்கை வந்து கொடுக்குது மிரர் ஒர்க்ஸ். இப்போ வரது எல்லாமே மிரர் ஒர்க்ஸ் தான் இல்லை, மோஸ்ட்லி எல்லாமே மிரர் ஒர்க்ஸ் நல்லா இருக்குது. ஓகே, அழகா புத்திருக்கு.
Hello.
Hey, I have a surprise. Okay, now you sing that Dosa Amma song, then only I will give.
Dosa அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவு உளுந்து மாவு கலந்து சுட்ட தோசை, சின்ன சின்ன ஆசை.
Uh, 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 uh. அவ்வளவுதானா? சின்ன சின்ன ஆசை, பகிர்ந்து தின்ன ஆசை, அம்மாவுக்கு ஒண்ணு, அப்பாவுக்கு ரெண்டு.
நல்லா இருக்குடி.
Can I have a plate?
Thank you.
தீபாவளிக்கு வா காட்டுங்க. அவா கிட்ட காட்ட மாட்டேன்.
அவ்வளவுதான். அவளுக்கு ஓகே, ஓபன் it.
அதுக்கு எடுத்தா காட்ட காட்ட மாட்டீங்க.
காம காட்டணுமா?
அவா கோவம் வந்துருச்சு.
இப்படி தொட்டு சூப்பர் இருடா.
இந்த வா Wow super nice.
How is it, Riya?
ஏ ஏ ரியா அழகா இருக்கு.
அது அது கடிச்சிருமாமா பாக்ஸு.
அது கடிச்சிருமா ரியா?
ரியாவோட ட்ரெஸ் ரிவீல்.
காமிச்சிடலாம். இங்கே காமி, வீடியோவில்
Keep it here.
Keep it here,
காமிச்சிடலாம்,
ஏய் நல்லா இருக்கு
keep it here.
வீடியோவில் காமிச்சிடலாம்.
ரியா,
Where's my flip?
கொடுங்க கொடு
அழகா இருக்கு.
Riya, it will not bite.
Riya. Okay, நான் பாத்துக்கிறேன், கொடுங்க aunty.
Ah
Come come. Hmm show.
Lip sync a flip.
அஞ்சு வயசுக்கு வாங்கிட்டு வந்துருக்குது.
See how is it? Come come Riya, come on.
Riya Riya ஏய் உண்மையா அழகா இருக்கு. தீபாவளிக்கு நாங்க ட்ரெஸ் எடுக்கலாமா?
Okay, வா, கரெக்டா இருக்கு.
வா
வா, சோ கியூட்,
சூப்பர்,
நல்லா இருக்கு, கரெக்டா இருக்கு,
Okay.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பெருசா இருக்கு.
நல்லா இருக்குதா?
Let's going.
ஆ புஷ்ஷுன்னு சூப்பரா இருக்கு.
அஞ்சு வயசு சொல்லி வாங்கியிருக்கிறேன் தீபாவளிக்கு தகுந்த மாதிரி.
இது வந்து நல்லா இருக்குல்ல, மீன் இருக்குதுல்ல.
தீபாவளியில பட்டாசு வந்துருச்சுல, கீழே
பட்டாசு
கீழே பட்டாசு,
ஓபன் பண்ணி
வந்துச்சு, ட்ரெஸ்
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு
பார்த்துட்டோமே. நானும் டாடி thank you.
Open பண்ணுமா உங்களுக்கு?
ஆமா, அங்க ஃபேஷன் கர்வோட டிசைன்ஸ் வாவ் நல்லா இருக்கு.
பாருங்க,
ஒயிட் அண்ட் பர்பிள் எப்பொழுதுமே வந்து ஒரு அழகான காம்பினேஷன்.
ஒயிட் அண்ட் பிங்க். யா, ரொம்ப சாஃப்ட்.
ரொம்ப சாஃப்டா இருக்கு கிளாத்து,
இது இந்த பட்டு
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன ஆண்டி சொல்லுவாங்க அந்த பட்டு?
சில்க்குப்பா, Benny silk, Benny silk,
சில்க்கு அது ஏதோ purchase சொன்னான். Benny silk உங்க மம்மி பெங்களூர்ல சொல்லுவாங்களே Benny silk,
நல்லா இருக்கு, சூப்பரா.
Benny silk, Benny silk தான்.
Benny silk. ஆ பேண்ட்.
பேண்டா? பேண்ட்டும் டிசைன் பண்ணிருக்கு.
ம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இல்லை, சாயல் போட்டிருக்க அழகா இருக்கு அந்த இது.
ஆமா, இன்னைக்கு எல்லாம் அங்கேயே வந்து எல்லாரும் என்னை கூப்பிட்டு என் ட்ரெஸ்ஸை தான் கேட்டாங்க.
ஆமா,
இல்லை இல்லை, ஒரு டாப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. உன் ஆமா, டாப்பும் அழகா இருக்கு. ஆனா
அப்பா, நான் பேக் பண்ணிட்டேன்.
எனக்கு இந்த இந்த ஒர்க் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
டிசைனு டாப்பு
ஆமா,
ரொம்ப ஒரு
இப்போ
இதுவும் நல்லா இருக்கு,
அழகா.
பூராமே இந்த மாதிரி தானே இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
ம் பாந்தினியா இது?
பெங்களூர்ல பூரா இப்படி தான் போடுவாங்க.
அப்பா,
பாந்தினி மாடல்.
ஃபைனலி வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இன்னைக்கு வந்து சண்டே. சரி, அங்கே ஷாம்லி வீட்டுக்கு போனோன்னே இவங்களோட தீபாவளி கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு, because Deepavali vibe வந்து இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. அவங்களும் வந்து பட்டாசுலாம் வாங்கிட்டாங்க போல இருக்குது. எனக்கு வந்து டூ டேஸ் வந்து நோ ஸ்லீப். நேற்று நைட்டும் ஃபுல்லாக தூங்கல. அன்ஃபார்ச்சுனேட்லி நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அந்த இடத்துல நான் வீடியோ பண்ணல. நின்றுட்டு இருந்த சுச்சுவேஷனே வேறு ஒரு மாதிரி. ஃபுல்லாக ஹோல் நைட் ஒரு டூ ஏஎம் வந்து நான் ரோட்டில் நின்றுட்டு இருந்தோம். பட் என் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப பாவம், ஸ்டெப்னி மாற்றி கஷ்டப்பட்டாங்க. பட் இருந்தாலும் every thing will be like இந்த கஷ்டங்கள் எல்லாமே எதுக்கு அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து சூன் எப்படி வந்து நம்ம தீபாவளி என்னென்ன செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்றத பாருங்கள். ஸோ இந்த சுடி சுடிதாருக்கு வந்து நிறைய என்கொயரி, because இந்த சுடிதாரோட ஷால்க்கு. ஸோ அதனால வந்து ரொம்ப அழகாக ஒரு எலகெண்ட்டாக இருந்தது. நீங்களும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் இது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த த்ரூ அவுட் ஆஃப் vlog வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நம்ம ஜேம்ஸ் பார்த்தோம், அவரும் கிளம்புறாரு. இப்போ அவரை வழி அனுப்புறதுக்கு தான் என் ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிட்டாரு. பத்து மணிக்கு பஸ்ஸு. ஸோ கொஞ்ச நேரம் அண்ணா வந்து பேசிகிட்ருங்க அப்படின்ட்டு என்னால் முடியல. எனக்கு தூங்கலைன்னா இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து இந்த மாதிரி ஒரு கட்டி மாதிரி வருது. பட் ஒரு ரெண்டு நாள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தேன்னா அது அப்படியே வந்து அமுங்கிடுது. ஸோ என்னன்னு தெரில. So because of travel and all the work. Anyway, உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு vlogல மீட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ vlog எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ட்ரெஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கானும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, உங்களை நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் நெக்ஸ்ட்டு vlogல மீட் பண்ணுறோம். Until then, bye, see you, bye.